சான்றோர் மக்கள் கழகத்தின் சார்பாக தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் முருகேசன் தலைமையில் வந்து இன்னைக்கு ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது ஒருங்கிணைப்பாளர் ஜெகநடர் மற்றும் பூமிநாதன் அவர்கள் மாநில தலைவர் கலந்து கொண்டார்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தேனி மாவட்டத்தில் வைகை அணை வந்து பாத்தீங்கன்னா ஐயாவோட காமராஜர் ஐயானால கட்டப்பட்டது அந்த அணைக்கு வந்து திருவுருவ சிலை வைக்கணும் ஐயாவோட சிலை மற்றும் மணிவண்ட அமைக்கணும் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம் அதே சமயத்தில் பெருந்துறையில் வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வந்து ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அரசியல் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது அதற்கான கூட்ட ஏற்பாடுகளையும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதிகப்படியான மக்களை திரட்டித்து வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தேனி மாவட்டத்தில் உருவாதர்க்கு முன்பே வந்து இன்னைக்கு தேனீக்கு மூன்று ரோடுகள் இருக்கின்றது அந்த மூன்று ரோடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா மதுரை ரோடுக்கு காந்திஜி ரோடாக உள்ளது பெரிய பெரியகுளம் ரோடுக்கு வந்து நேருஜி ரோடாக உள்ளது கம்பம் ரோடுக்கு வந்து நம்ம க காமராஜ் ஐயாவோட பேர் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது தேனி மாவட்டத்தில் சான்றோர் மக்கள் கழகத்தில் அதிகப்படியாக உறுப்பினர் சேர்க்கணும் சொல்லி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அதே மாதிரி கனிம வளங்கள் இப்போ கேரளா எவ்வளோ பசுமையாக இருக்குது இங்கிருந்து நூறுக்கும் மேற்பட்ட வண்டிகள் வந்து கனிம வளங்கள் கொலை கொள்ளாய் நடந்துட்டு இருக்கு இதனால ஒரு உயிர்கோடை போயிடுச்சு அதனால் அந்த ஆக்கிரமிப்பை கண்டிப்பா வந்து தடுத்து நிறுத்தணும்னு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம் அப்புறம் காமராஜர் பேருந்து முனையத்துக்கு வந்து ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு அதை வந்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது அகற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது